நாரதர் ஒரு சமயம் கிருஷ்ணரை தரிசிக்க சென்றார். அவரை கிருஷ்ணர் ஆசீர்வதித்தார். இருவரும் உரையாடியபடியே உலாவச் சென்றார்கள். அப்போது நாரதர், கிருஷ்ணா, உங்களுடைய மாயை மிகவும் வலிமை வாய்ந்தது என்று சொல்கிறார்கள். பிரம்மத்தை உணர்ந்த பிரம்மஞானி தேவரிஷியாகிய நானும் மாயையால் பாதிக்கப்படுவேனா என்று கேட்டார். கிருஷ்ணர் நாரதரின் கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லாமல் சற்று தூரத்தில் இருந்த ஒரு குளத்தை சுட்டிக்காட்டி, நாரதரே, அதோ அந்த குளத்தில் மூழ்கி எழுந்து வாருங்கள் என்று கூறினார். கிருஷ்ணர் கூறியபடியே நாரதர் தன் கையில் வைத்திருந்த மகதி என்ற வீணையை குளக்கரையில் வைத்துவிட்டு குளத்தில் சென்று மூழ்கி எழுந்தார். மூழ்கி எழுந்தாரோ இல்லையோ, அவர் அழகிய இளம்பெண்ணாக மாறியிருந்தார். தான் நாரதர் என்ற பழைய நினைவுகள் அனைத்தும் அவருக்கு அறவே இல்லாமல் போயிடுச்சு. குளக்கரையில் அவர் வைத்த வீணையும் இல்லை, கிருஷ்ணரும் அங்கு இல்லை. இப்போது நாரத பெண் குளத்தின் படிகள் ஏறி மேலே வந்து கொண்டிருந்தாள். அந்த வழியாக அந்த நாட்டு அரசன் குதிரையில் வேகமாக வந்தான். அவன் இளைஞன், அழகானவன். நாரத பெண்ணை அவன் பார்த்தான். அவளை திருமணம் செய்து கொள்ள விரும்பினான். நான் இந்த நாட்டின் அரசன், உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன், உனக்கு சம்மதமா என்று கேட்டான். நாரத பெண் மௌனமாக தலையசைத்து தன் சம்மதத்தை தெரிவித்தாள். அரசன் அவளை தன்னுடன் அரண்மனைக்கு அழைத்து சென்றான். இருவருக்கும் முறைப்படி திருமணம் விமர்சையாக நடந்தது. இருவரும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார்கள். சில ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்தன. ஒரு சமயம் பக்கத்து நாட்டு அரசன் இந்த நாட்டு அரசன் மீது போர் தொடுத்தான். இரு தரப்புக்கும் கடுமையாக போர் நடந்தது. போர்க்களத்தில் நாரத பெண்ணின் கணவன் கொல்லப்பட்டான். அதைத் தொடர்ந்து நாரத பெண் இருந்த நாட்டின் தலைநகரை கைப்பற்றுவதற்கு பகைவர்கள் விரைந்து வந்தார்கள். அப்போது வீரர்கள் சிலர் போர்க்களத்திலிருந்து தப்பி அரண்மனைக்கு வந்து நாரத பெண்ணிடம், அரசியாரே, போரில் நமது அரசர் கொல்லப்பட்டார். பகைவர்கள் அரண்மனையை கைப்பற்ற நெருங்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களையும் நமது அரசகுமார்களையும் பகைவர்கள் சிறைப்பிடிப்பதற்குள் இங்கிருந்து நீங்கள் தப்பிச் சென்று விடுங்கள் என்று கூறினர். நாரத பெண்ணும் தன் குழந்தைகளுடன் அரண்மனையிலிருந்து தப்பி ஓடினாள். ஆனாலும் பகைவர்கள் இதை அறிந்துவிட்டனர். அவளை தேடிச் சென்றனர். அவர்கள் தன்னை துரத்தி வரும் சப்தம் அவளுக்கு கேட்டது. அவள் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க வேக வேகமாக அருகிலிருந்த காட்டிற்கு ஓடினாள். விரைந்து ஓடிய போது அவள் தன் மூத்த மகனின் கையை தவறவிட்டாள். இப்போது அவள் தன் ஒரு குழந்தையை மார்போடு அணைத்தபடியே ஓடிக்கொண்டிருந்தாள். இதற்குள் பகைவர்கள் அவளை மிகவும் நெருங்கிவிட்ட ஆரவாரம் கேட்டது. இதனால் பயந்து வேகத்தை அதிகரித்த போது அவள் கையில் இருந்த குழந்தையும் தவறி கீழே விழுந்தது. குழந்தையை எடுக்க முடியவில்லை. பகைவர்களிடம் சிக்காமல் தப்ப கல்லிலும் முள்ளிலும் விழுந்தாள். அதனால் உடலில் பலமான காயங்கள் ஏற்பட்டன. நீண்ட தூரம் ஓடிய பிறகு பகைவர்கள் துரத்தி வந்த சப்தம் கேட்கவில்லை. எதிரிகளிடம் தப்பியதை அவள் உணர்ந்தாள். காட்டிலிருந்த ஒரு மரத்தடியில் அமர்ந்து தன் நிலையை நினைத்து அவள், ஐயோ, என் நிலை இப்படி ஆகிவிட்டதே. நான் என் கணவரை இழந்து விட்டேன், குழந்தைகளையும் பறி கொடுத்து விட்டேன், நாட்டையும் பகைவர்கள் பிடித்து விட்டார்கள். ஆதரவற்ற அனாதையாக நான் இப்போது இருக்கிறேன். இனிமேல் நான் யாருக்காக உயிர் வாழ வேண்டும்? கல்லிலும் முள்ளிலும் அடிபட்டு உடல் முழுவதும் ஏற்பட்ட இந்த காயங்களின் வலியை என்னால் பொறுக்க முடியவில்லை. பசியும் தாகமும் என்னை வருத்துகின்றன என்று பலவாறு கூறி கதறி அழுதாள்.
அப்போது கிருஷ்ணர் ஒரு முதியோர் வடிவத்தில் அங்கு வந்து, அம்மா, நீ யார்? ஏன் இப்படி இந்த காட்டில் தனிமையில் அழுது கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். நாரத பெண் தன்னுடைய அவல நிலையை அவரிடம் கூறி அழுதாள். முதியவர் அவளிடம், அம்மா, அதோ தெரியும் அந்த குளத்தில் நீராடிவிட்டு வா, அதனால் உனக்கு நன்மை ஏற்படும் என்று தெரிவித்தார். முதியவர் கூறியபடியே நாரத பெண் குளத்தில் மூழ்கி எழுந்தாள். உடனே நாரத பெண் உருவம் மாறி பழைய நாரதர் வடிவம் கொண்டார். அவருக்கு நடந்தவை அனைத்தும் நினைவுக்கு வந்தன. குளத்தின் படிகளில் ஏறி வந்த நாரதர் குளக்கரையில் தான் வைத்து சென்ற வீணையை எடுத்துக்கொண்டார். சற்று தூரத்தில் கிருஷ்ணர் நின்று கொண்டிருப்பதையும் பார்த்தார். நடந்ததையெல்லாம் நாரதர் நினைத்து பார்த்தபடியே கிருஷ்ணரிடம் சென்று, பகவானே, நான் கர்வம் கொண்டதற்கு என்னை மன்னியுங்கள். உங்கள் மாயை மிகவும் வலிமை வாய்ந்தது என்பது உண்மைதான். மாயைக்கு நான் ஒருபோதும் வசப்படாமல் இருக்க வேண்டும் என்று என்னை ஆசீர்வதிங்கள் என்று வணங்கி கேட்டுக்கொண்டார். கிருஷ்ணரும் நாரதரின் பிரார்த்தனையை ஏற்று ஆசீர்வதித்தார். வாழ்க்கை என்ற ஒன்று இருக்கும் வரை இது போன்ற மாயை இருந்து கொண்டே இருக்கும். இதிலிருந்து விடுபட ஒரே வழி இறைவனை சரணடைவதுதான். முக்குணங்களால் ஆகிய என்னுடைய இந்த மாயை தெய்வீகமானது, யாராலும் கடக்க முடியாதது. ஆனால் யார் என்னையே சரணடைகிறார்களோ அவர்கள் இந்த மாயையை கடக்கிறார்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.